Welcome to MKTNPSC. இன்றைக்கி நம்ம வந்து LCM HCFல டைப் 5யும் டைப் 6உம், அதாவது அஞ்சாவது டைப்பும் ஆறாவது டைப்பும் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த PDF வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். மேக்ஸில் 25 out of 25 வாங்குறதுக்கான ஒரு PDF உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இது எல்லோரும் ரொம்ப ரீச் ஆச்சு. ஸோ எல்லோரும் கேட்டாங்க, இதில் உள்ள சம்ஸ்லாம் எங்களுக்கு வீடியோவாக கணக்கு செஞ்சு போடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான இதான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து LCM HCFல அஞ்சாவது டைப்பும் ஆறாவது டைப்பும் பார்க்க போகிறோம். ஸோ அதான் இது. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க ப்ளே லிஸ்ட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த LCM HCFனு சொல்லி ப்ளே லிஸ்ட்டில் வந்து கணக்கு போட்டு வச்சுருப்போம். Basic, type 1 mark, type 1, type 2, type 3, type 4 இந்த மாதிரி ஒவ்வொரு டைப் வைஸாகவும் போட்டு வச்சுருப்போம். அதாவது LCM HCFங்கிறது டாப்பிக்கு, அதில் வர ஒவ்வொரு டைப் வைஸாகவும் போட்டு வச்சுருப்போம். Thirukural book ஒரு சூப்பரான புக்கை ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஸோ அந்த புக்குக்கான வீடியோவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 2025 group4, group 1, group 2 அதுக்கான கைடன்ஸும் கொடுத்துட்ருக்கோம். எப்படி படிக்கணும், ஸ்கெடியூல் எப்படி போடணும், இந்த மாதிரி இதெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க அதெல்லாம் வேணா தெரியும்னா பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நிறையா இருக்குது சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் எப்படி பிடிக்குதோ அப்படி பார்த்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்கட்டும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதான் LCM HCF. இதோட பேசிக்கும் நம்ம போட்டிருக்கோம். இந்த 1 மார்க்குக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். டைப் 1 எக்ஸ்பிளைன் பண்ணி, டைப் 2, டைப் 3, டைப் 4 இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டைப் 5யும் டைப் 6உம். அதாவது LCM HCFல வந்து டைப் 5யும் 6உம் வந்து ரேஷியோ மாடல், விகிதம்னு சொல்லுவோம் தெரியுமா, அதாவது ரேஷியோ மாடல் அந்த இதுதான். அதாவது டைப் 5 பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரேஷியோ ஃபார்மேட்டில் LCM கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு HCF கேட்பாங்க. டைப் 6 வந்து ரேஷியோ ஃபார்மேட்டில் HCF கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. இதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டுமே ரேஷியோ ஃபார்மேட் தான். ஒரு ஃபார்மேட்டில் LCM கொடுத்துட்டு HCF கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஒரு ஃபார்மேட்டில் HCF கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டையும் எப்படி ஈஸியாக செய்கிறதுங்கிறத நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த ஸ்டெப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறதுக்கான எல்லாமே நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து LCM HCFல type 5 அஞ்சாவது டைப் பார்க்குறோம். இது வந்து விகிதம், ரேஷியோ மாடல். ஸோ ரேஷியோவில் எப்படி LCM HCF கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ரேஷியோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இல்லாட்டி இதிலே நானும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ரேஷியோ மாடலில் நீங்கள் கணக்கு பார்த்தாலே LCM கேட்குறானா HCF கேட்குறானா பார்த்தாலே நீங்கள் வந்து அதை LCM HCFான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். அது எந்த டாப்பிக்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதில் எந்த டைப்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற இது வந்து ரேஷியோவில் LCM கொடுத்துருவான், HCF கண்டுபிடிக்க சொல்லுவான். இது அடுத்த மாடல் வந்து HCF கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லுவான். இதுதான் வித்தியாசம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது LCM கொடுத்து HCF கண்டுபிடிக்க சொல்கிறான், அது ரேஷியோ மாடலில். ஸோ இதான் நம்ம பார்க்க போகிறது. Find HCF from LCM, அதாவது LCMலேருந்து HCF கண்டுபிடிக்கணும் இன் ரேஷியோ மெத்தட். ஸோ இதான் இங்கிலீஷ் மீடியமுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ வீடியோ பாருங்கள். இப்போ வந்து கணக்குள்ள போகலாம். மூன்று எண்கள் 2:3:4 என்ற விகிதத்தில் உள்ளது. அதன் LCM 960 எனில் அவற்றின் HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 numbers in ratio 2:3:4, their LCM 960, find HCF value. So இதான் மூணு நம்பர் LCM ஃபார்மேட்டில், ரேஷியோ ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட LCM வந்து 960. ஸோ அதோட HCF என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒன்றுமே தேவையில்லை, இந்த மாதிரி இருந்துருச்சு வச்சுக்கோங்களேன், உள்ளக்க எக்ஸை போட்டுருங்க. எக்ஸை போட்டு எல்லாத்தையும் பெருக்கிடுங்க. பெருக்குனீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை வந்து 2 எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, இதை வந்து 3 எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, இதை வந்து 4 எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஈக்குவல் டு அந்த LCM கொடுத்துருக்காங்களே, இதோட மொத்தம் தான் LCM. So 960. So அப்போனா 2 × 3 6, 6 × 4 24, 24 x equal to 960. 24 X தான் 960. அப்போ ஒரு எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ இங்கிட்டு பெருக்கிறது அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ நான் சைடில் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அப்படி நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 40 வரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 40ன்னு வரும். இந்த எக்ஸ் தான் HCF இந்த இடத்துல. So answer is HCF equal to 40. நீங்கள் வேணால் இந்த HCF value இருக்குது தெரியுமா, இந்த 40, இதை வந்து உள்ளே போட்டு பெருக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 960 வரும். அதாவது 24 × 40, HCF வந்து 40ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா. ஸோ அதை 24ஆல் பெருக்குனீங்கன்னா 960ன்னு வரும். அப்படி இல்லைன்னா இந்த 40 வந்து 2 × 40 80, 3 × 40 120, 4 × 40 160. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது ஆன்சர் வரும். ஸோ நீங்கள் அப்படியும் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் சிம்பிளான மெத்தடு, ரொம்பலாம் குழப்பலை. அந்த கொடுத்துருக்க ரேஷியோவை உள்ளக்க எக்ஸ் போட்டு பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு ஈக்குவல் டு அந்த LCM வேல்யூவை எழுதிடுங்க. எழுதிட்டு இதை பெருக்குனீங்கன்னா மொத்தம் இவ்வளோ எக்ஸு இவ்வளவுன்னு வரும். ஸோ அப்போ நம்ம ஒரு எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ஒரு எக்ஸு தான் வந்து நமக்கு HCF. இதுதான் மெத்தடு. அடுத்த கணக்கு பார்க்கலாம். இன்னொரு கணக்கு. மூன்று எண்கள் 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ளது. அதன் LCM 240 எனில் அவற்றின் HCF என்ன? 3 numbers in ratio 3:4:5, their LCM 240, find HCFனு கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் சொன்ன மாதிரி தான் உள்ளக்க வந்து எக்ஸை போட்டு பெருக்கிடணும். பெருக்கிட்டு அந்த LCM வேல்யூவை போட்டு, அதாவது LCM கொடுத்துட்டு HCF கேட்குறாங்க ரேஷியோ ஃபார்மேட்டில். அதுக்கான மெத்தட் தான் இது. ஸோ மொத்தமாக பெருக்கும்போது 60 எக்ஸ்னு வருது. 60 எக்ஸ் ஈக்குவல் டு 240. அப்போனா ஒரு எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்கும்போது இங்கிட்டு பெருக்கிறது அங்கிட்டு போனால் வகுக்கும். அப்படி போடும்போது எக்ஸோட வேல்யூ 4ன்னு வரும். நான் எங்கள் சைடில் உங்களுக்கு அடி கொடுத்தும் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஸோ HCF is 4. அந்த HCF வச்சு அந்த எக்ஸோட வேல்யூ இருக்குது தெரியுமா, சாரி, அந்த மொத்தமாக ஓவராலாக பெருக்குனா ஒரு நம்பர் வருது தெரியுமா, 60ன்னு சொல்லிட்டு, அதை பெருக்குனீங்கன்னா 240ன்னு வரும். ஸோ LCM வேல்யூவும் வந்துடும். ஸோ இப்படி தான் இது. அதாவது ரேஷியோ ஃபார்மேட்டில் டைப் 5 வந்து எப்படின்னா, திரும்பவும் ரீகால் பண்ணிடுறேன். ரேஷியோ ஃபார்மேட்டில் இருக்கும். டைப் 5 ரேஷியோ ஃபார்மேட்டில் இருக்கும். LCM கொடுத்துட்டு HCF கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதாவது நம்பர் வந்து இந்த மாதிரி ரேஷியோ ஃபார்மேட்டில் இருக்கும், LCM கொடுத்துருவாங்க, HCF கண்டுபிடிக்கணும். அதுக்கான சிம்பிளான மெத்தட் என்னென்னா, அந்த கொடுத்துருக்க நம்பர் எல்லாத்தையும் பெருக்குனா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூவை அந்த LCM வகுத்தோன்னா ஒரு ஆன்சர் வரும். அதான் அதோட HCF. So இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டெப்புனா இந்த மாதிரினா இப்படி தான் செய்யணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான். அதுக்கடுத்து டைப் 6 போகலாம். அதுக்கடுத்து டைப் 6. டைப் 6உம் வந்து இந்த இதுதான் ரேஷியோ ஃபார்மேட் தான். ஸோ அதுவும் இந்த இடத்துல வந்து HCF கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல LCM கொடுத்து HCF கேட்டாங்க ரேஷியோ ஃபார்மேட்டில். இந்த இடத்துல HCFே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னென்னு கேட்பாங்க. சிம்பிளான மெத்தட் இதுக்கு என்னென்னா, அந்த HCF இருக்குல்ல, அதை வந்து உள்ளக்க அந்த ரேஷியோ இருக்கும் தெரியுமா, அந்த ரேஷியோவால் பெருக்கணும்னா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தான் இதுக்கான ஆன்சர். ரொம்பலாம் குழப்பிக்க வேணாம். அந்த கொடுத்துருக்க HCFை உள்ளக்க அந்த ரேஷியோவில் இருக்கிற நம்பரால் பெருக்கணும்னா ஒரு ஆன்சர் வரும். அதான் இந்த நம்பர். ஸோ 3 எண்கள் 1:2:3 என்ற விகிதத்தில் உள்ளது. அதன் HCF equal to 12 எனில் அந்த எண்கள் 3 numbers 1 1:2 2:3 in this ratio, their HCF is 12, find those number நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரேஷியோ ஃபார்மேட்டில் கொடுத்தா வழக்கம் போல் எக்ஸ்னு போடுவோம். அந்த எக்ஸோட வேல்யூ தான் இந்த 12 HCF. So அதால் பெருக்கணும்னா ஒரு பன்னெண்டா 12, ரெண்டு பன்னெண்டா 24, மூணு பன்னெண்டா 36. ஸோ இப்படி பார்க்கும்போது இதுதான் இது, அந்த எண்கள் வந்து இதான். அப்படி இல்லாட்டி நீங்கள் இப்படி பெருக்குனீங்கன்னா 6x வரும். ஓ ரெண்டு ரெண்டு, இரு மூணு ஆறு. ஸோ 6xன்னு வரும். 6x 6 into அந்த எக்ஸோட வேல்யூன்னா 12, 6 பன்னெண்டா 72. ஸோ நீங்கள் இந்த இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் 72 வரும். ஸோ இதான் இது. ரொம்பலாம் குழப்பிக்காதீங்க. அந்த HCF என்னன்னு பாருங்கள். அந்த HCF உள்ள ரேஷியோவில் இருக்கிற நம்பரால் பெருக்குங்க. பெருக்குனீங்கன்னா வரிசையாக ஒரு 3 நம்பர் வரும். இதான் அந்த நம்பர். சப்போஸ் இங்கே 2 ரேஷியோ தான் இருக்குன்னா ரெண்டு இதுக்கு மட்டும் பெருக்குனா போதும். இதான் இது. அடுத்த கணக்கு பார்த்துக்கலாம். 3 எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ளது. அதன் HCF equal to 15 எனில் அந்த எண்கள் 3 numbers in the ratio 2:3:5, their HCF 15, find those number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் ரேஷியோவில் இருந்தால் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். அந்த எக்ஸோட வேல்யூ தான் HCF value. So 15. அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த எக்ஸு இதெல்லாம் எடுக்க வேணாம். 2 பதினஞ்சா 30, 3 பதினஞ்சா 45, 5 பதினஞ்சா 75. ஸோ இதுதான் இது. நீங்கள் இந்த மாதிரி சால்வ் பண்ணி பார்த்து இது பண்ணிங்கன்னா இது குழப்பம், ஒரு சில நேரம் எல்லாத்துக்கும் செட் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வேணாம். கொடுத்துருக்க அந்த HCFோட உள்ளக்க இருக்கிற ரேஷியோவில் பெருக்கி போட்டிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அதான் அந்த நம்பராக இருக்கும். இதுதான் இது. ஸோ டைப் 6 ரேஷியோ HCF கொடுத்து அந்த நம்பர் கேட்பாங்க. HCF தான் இதுக்கான இது. HCF கண்டுபிடிக்கிறது தான் ரேஷியோ ஃபார்மேட்டில் ஒரு முக்கியமான ஒரு இது.
Type 5 வந்து LCM கொடுத்து அதுலேருந்து HCF கண்டுபிடி ரேஷியோ ஃபார்மேட்டில் சொன்னாங்க. ஸோ HCF கண்டுபிடிச்சாலே நம்ம எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம், அந்த நம்பரையும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கே HCF டேரெக்டாக கொடுத்துட்டான். கொடுத்துட்டு ரேஷியோ ஃபார்மேட்டில் கணக்கு கொடுத்து அந்த நம்பரை கண்டுபிடிங்கிறான். ஸோ அந்த நம்பரை கண்டுபிடிக்கும்போது உள்ளக்க அந்த HCF போட்டு பெருக்கி முடிச்சிடறோம். இதுதான் இதுக்கான இது. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் பார்த்துக்கோங்க. டைப் 5யும் டைப் 6உம் ரேஷியோ மாடலு, இதையும் முடிச்சிட்டோம். அடுத்த டைப் 7 டைப் 8 இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதையும் முடிச்சிடலாம். LCM HCF சீக்கிரமே முடிச்சிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கு, ஒரு பிடிஎஃப்லேருந்து எல்லா டாப்பிக்கும் டைப் வைஸாகவும் டாபிக் வைஸாகவும் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்களும் நிறையா பேர்த்திட்ட சொல்லுங்கள். நிறையா பேர் பார்க்கட்டும், நிறையா பேருக்கு தெரியட்டும். மேக்ஸில் 25க்கு 24 23 எடுத்துடலாம், கண்டிப்பாக எடுத்துடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த இதில் உள்ள சம்ஸை பார்த்தாலே போதும். So thank you.